திருவள்ளூர் அறுபத்தெட்டு புள்ளி அஞ்சு ஒன்பது, வடசென்னை அறுபது புள்ளி பதினொன்று, தென்சென்னை அறுபத்தி நாலு புள்ளி பதினேழு, மத்திய சென்னை அறுபத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்பது ஆறு, ஸ்ரீபெரும்புதூர் அறுபது புள்ளி ரெண்டு அஞ்சு, காஞ்சிபுரம் எழுபத்தொன்று புள்ளி அறுபத்தெட்டு, அரக்கோணம் எழுபத்தி நாலு புள்ளி பத்தொம்பது, வேலூர் எழுபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு, கிருஷ்ணகிரி எழுபத்தொன்று புள்ளி ஐம்பது, தருமபுரி எண்பத்தொன்று புள்ளி இருபது ரெண்டு ஜீரோ, திருவண்ணாமலை எழுபத்தி நாலு புள்ளி ரெண்டு நாலு, ஆரணி எழுபத்தஞ்சு புள்ளி எழுபத்தாறு, விழுப்புரம் எழுபத்தாறு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு, கள்ளக்குறிச்சி எழுபத்தொம்பது புள்ளி இருபத்தொன்று, சேலம் எழுபத்தெட்டு புள்ளி பதினாறு, நாமக்கல் எழுபத்தெட்டு புள்ளி இருபத்தொன்று, ஈரோடு எழுபது புள்ளி ஐம்பத்தொம்பது, திருப்பூர் எழுபது புள்ளி அறுபத்தி ரெண்டு, நீலகிரி எழுபது புள்ளி தொண்ணூத்தஞ்சு, கோவை அறுபத்தி நாலு புள்ளி எட்டு ஒன்பது, பொள்ளாச்சி எழுபது புள்ளி நாற்பத்தொன்று, திண்டுக்கல் எழுபத்தொன்று புள்ளி பதினாலு, கரூர் எழுபத்தெட்டு புள்ளி எழுபது, திருச்சி அறுபத்தேழு புள்ளி ஐம்பத்தொன்று, பெரம்பலூர் எழுபத்தேழு புள்ளி நாற்பத்தி மூணு, க கடலூர் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தேழு, சிதம்பரம் எழுபத்தாறு புள்ளி முப்பத்தேழு, மயிலாடுதுறை எழுபது புள்ளி ஒன்பது, நாகை எழுபத்தொன்று புள்ளி தொண்ணூற்றி நாலு, தஞ்சாவூர் அறுபத்தெட்டு புள்ளி எழு இருபத்தேழு, சிவகங்கை அறுபத்தி நாலு புள்ளி இருபது, மதுரை அறுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு, தேனி அறுபத்தொம்பது புள்ளி எண்பத்தி நாலு, விருதுநகர் எழுபது.